நம்ம இன்றைக்கு தீர்மானிச்சிருக்கின்றோம். நாளைக்கு உங்களுக்கு தெரியும் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட போகுது நாளைக்கு. அப்போ அந்த வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு மிக வேகமாக நம்மளோட கிராமங்களை நோக்கி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் முன்னெடுக்க போகிறோம். அப்போ இன்றைக்கு இந்த முறை நம்ம நம்மட மத்திய நம்மட அரசாங்கத்தினுடைய தீர்மானமே வேறு எதுவும் இல்லை, கிராமத்தை நோக்கி நிதி பாய்ச்சலை செய்து கிராமத்தில் இருக்கின்ற வாழ்க்கையை மக்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தும். அது செய்யும். அதை செய்யறதுக்கான நிதி ஒதுக்கீடு இந்த முறை செய்யறதுக்கு தீர்மானிச்சு. அதனால வேண்டி நாளைக்கு உங்களுடைய பிரதேசத்தை நோக்கி பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வரலாம். வர இல்லைனாலும் சந்தேகப்படாதீங்க, வரும். சரியா? அடுத்து இப்போ நேற்று முந்தா நாள் நாங்கள் இந்த டிசிசியை கூடி கதைச்சு கொண்டிருந்தோம். காய்ச்சி கொண்டு இருக்கின்ற பொழுது அன்று தோழர் கதைச்சு சொன்னார், யாழ் மாவட்டத்திற்கு ஐநூறு மில்லியன் தார ஏதாவது ஒரு வேலை ஒரு வேலை செய்யும். அது இல்லாமல் நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் இப்போ வந்திருக்குது இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதின்னு சொல்லி அது சம்மந்தமாக தான் கதைச்சு கொண்டிருந்தோம் அன்னைக்கு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக சிறப்பு நிதி ஒதுக்கீடாக ஐநூறு மில்லியன் ரூபாய் இப்போ கிடைச்சிருக்கு. நாங்கள் தேடுவோம் ஐநூறு மில்லியன் ஒரே செலவழிக்கிறோம், எங்கே செலவழிக்கிறோம்? இப்போ நாங்கள் பார்த்தோம், உங்களோட இந்த என்ன குறிக்கட்டுவான ஜட்டி இருக்குது தானே, உடைஞ்சித்தான் இருக்காது, என்ன புனரமைக்க வேண்டிய தேவை இருக்குது தானே, என்ன?
ஓ சார் ஜெட்டி. ஓ ஓ
அப்போ அதை புனரமைக்கிறதுக்கு அந்த ஐம்பது லட்சத்தை ஒதுக்கீடு செய்யலான்னு முடிவு செஞ்சுருக்கோம். நல்லம்மா?
ஓ ம்
அப்போ ஐம்பது லட்சம் ஐம்பது சாரி ஐம்பது லட்சம் இல்லை, ஐநூறு மில்லியன், ஐம்பது கோடி ரூபா, ஐம்பது கோடி ஆ ஐம்பது கோடி ரூபா.
ஐம்பது கோடி.
சரியா? அப்போ அதுக்கு தான் நம்ம ஒதுக்கீடு செய்யலான்னு தீர்மானிச்சோம். அதெல்லாம் வேறு வேறு யோசனைகளை கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்களும் தேடி தேடி பார்த்துட்டு பிறகு முடியுமா இந்த புங்குடுதீவு ரோட் இருக்குது, கடல் மத்தியில் வேறு ரோட்,
ஓ வேறு ஒன்று வேறு
அந்த ரோட்டை செய்யலாமான்ட்டு பார்த்தா அதுக்கு ஐம்பது கோடி ரூபாய் போதாது.
காணாது.
சரியா? அதுக்கு தேவை பெரிய தொகை ஒன்று தேவை. அதுக்கு பார்ப்போம் நாங்கள் பிறகு யார்கிட்டையாவது கிராண்ட் ஒன்று வாங்கி சரி என்ன செய்வோம்னு தீர்மானிச்சிருக்கிறோம். சரியா? இப்போதைக்கு நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் குறிகட்டுவான் ஜட்டியை நவீன முறையில் செய்கிறது. ஏன்னு கேட்டால் குறிகட்டுவான் ஜட்டிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் முடிய போகிற வேலை இல்லையா, அது சதாகாலம் இருக்க வேண்டிய ஜட்டி ஒன்று. அதனால வேண்டி அங்கே நல்ல இது உண்டு அமைச்சு கொள்றதுக்கு நல்ல கட்டடங்கள் ரெண்டு மூணு இருக்கணும், என்ன நல்ல டாய்லெட் வசதி இருக்கணும், என்ன அப்படியாப்பட்ட சகல வசதிகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு இடமாக அதை மாற்ற வேண்டும் என்று நம்ம தீர்மானிச்சிருக்கோம். இன்னும் பிளான்லாம் போடலை, கூடிய சீக்கிரத்தில் பிளான் வரும். அதுகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை தாங்க. ஒன்று.
தலைவராக வந்து செயற்படுத்தி நடத்தி கொண்டு எந்த ஒரு எந்த ஒரு எதிர்நோக்குமே இல்லாம
கடல் வெள்ளம் வெள்ளமெல்லாம் மேலே ஏறி அப்படியே இறங்கி நாங்கள் எப்படி வாங்க
அது கடல் வத்தான நேரம் அந்த கல் ஒரு ரெண்டு அடி துண்டுல தெரியும். ரெண்டு அடி தான் நிற்கும் இந்த கடல் வத்தான நேரம் தான்.
பாலத்தின் உள் பகுதியாக உடனே
இந்த இதுல இந்த பாலம் தான் அந்த உடஞ்சி விழுந்து.
ஆட்டம் போடுது. இந்த சைடால ஃபுல்லாக ஒரு கம்பியெல்லாம் உள்ள இருக்கு. அங்கால சைட் கொங்கிரீட் அப்படியே விழுந்து கடல் வெளியே பார்த்தீங்கன்னா மார்னிங் தெளிவில் காட்டலாம் உங்களுக்கு. கல்லெல்லாம் விழுந்துக்கிறாரு.
இப்போ கேட்கல வந்தேன், வந்து பார்த்துட்டு ஒரு மாதத்துக்கு செய்கிற மட்டும் போனாதான். அது இப்போ அந்த நீங்கள் சொல்லி சொல்லியே இப்போ ஒரு வருஷம். அப்போ இதில் விட்டா ஒன்றுமே தீராது. அப்போ இதில் ஒரு இருநூறு பேர் தள்ளுப்பட்டு வந்து நின்றாங்கன்னா அந்த பாலம் உடஞ்சி விழுந்தா யோசிச்சு பாருங்க அந்த இருநூறு பேர் நிலைமை. ஏன்னா அது கீழே பார்த்தா தான் சார் தெரியும். ஒரு கீழே ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு இல்லைண்ணே, ஒரு சின்ன போட்டோ ஒன்று எடுத்துக்கணும். இது இப்போ நேவி நிற்கிறபடியா மெயின்டைன் பண்ண இல்லைன்னு சொன்னா சரி பாரு. இந்த பாருங்க, இதான் சார் அந்த கொம்பு. இந்த கீழே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இந்த பாருங்க, இந்த கம்பி இருக்கு இல்ல, கம்பி ரெண்டாயிரம் அவ்வளோ விழுந்துருக்கு.
இதை எப்படி பாருங்க.
இதெல்லாம் உடஞ்சு கிடக்கு பாருங்க. இப்போ வாகனங்கள் இப்போ இந்த இருக்கு. இந்த இது ஒரு பீம் உண்டு, இது ஒரு பீம் உண்டு. இந்த மேலே இருக்கிறது வந்து ஒரு அடி கான்கிரீட்டா, அது ஒரு லேயர் கம்பி வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனா அது வந்து ரப்பண்டா. இந்த பாருங்க, ஒரு பள்ளமா இருக்கு பாத்தீங்க. இது இறங்கி இருக்கு பாலம் கீழே. கீழே ஒரு இதுவும் இல்லாம இறங்கி இருக்கு. இந்த இதுல இறங்கி இருக்கு. இந்த பக்கம் மாற்றி வாரம். அப்ப இங்கால அகட்டேறானா இங்கால தான் அவங்க அந்த பிளானை போட்டாங்க. இங்கால அகட்டி இருந்தாலும் எல்லாரும் தான் போகணும். அதை விட ரோடாக ஆறு மாதம் இறங்கி அப்படி பாய்க்கிறாங்க. கொண்டு வந்து தான் பார்க்கணும்.